வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு முக்கியமான பதிவு. அதாவது இப்போ கல்யாணத்துக்கு பார்த்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி வேலைகள்லாம் தொடங்கி இருக்கவங்களுக்கான பதிவு இது. இந்த மேட்ரிமோனியலில் என்னென்னா, நிறைய பேரை சந்திக்கிறதுனால நிறைய அனுபவங்கள் என்ன, அதில் வந்து இப்போ ரீசண்டாக ஒரு அனுபவம் எனக்கு, அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, நம்ம மேட்ரிமோனியலில் வந்து ஒருத்தவங்க மேரேஜ் முடித்தாங்க. என்ன, அவங்கள்ட்ட பையனோட அம்மா கிட்ட நேற்று நான் பேசினேன் யதார்த்தமாக, என்னம்மா எப்படி கல்யாண வேலையெல்லாம் போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க சொன்னாங்க, கல்யாண வேலையாங்க, அதெல்லாம் எனக்கு வேலையே இல்லை, நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ பொண்ணு பையனை எல்லா வேலையும் பார்த்துட்றாங்கங்க. எப்படின்னா, நான் பார்த்தேன், எப்படியா இருந்தாலும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதுலேருந்து இது மேரேஜ் வரைக்கும் எப்படியும் சாட்டர்டே சண்டே அங்கே இங்கேன்னு சுற்ற தான் போகிறாங்க. நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, சுற்றுறதான் சுற்றுறீங்க, உபயோகமாக சுற்றுங்க அப்படின்னு. அதனால் பார்த்திங்கன்னா, க தட்டுக்கு சாமான் வாங்குறது, என்ன கல்யாண மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து கேட்ரிங் ஃபிக்ஸ் பண்ணுறது, பூ அலங்கார வேலை எல்லாமே எங்கள் பையனும் வரப்போகிற மருமகளும் சேர்ந்து பார்த்துட்டாங்க அப்படின்னாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டான லேடி அவங்க. என்ன, அதனால் எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் அவங்கள்ட்ட பேசி வச்ச உடனே எனக்கு வந்து இதை பற்றி கொஞ்ச நேரம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் இந்த பதிவு இது. எப்படின்னா, கரெக்ட் அவங்க சொல்கிறது. அதாவது முதல்ல அந்த காலத்தில் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுல வந்து கல்யாணம் பண்ணுவோம். அதனால் பேரண்ட்ஸே தேடி தேடி மண்டபம் பார்க்குறதுலேருந்து கேட்ரிங் ஃபிக்ஸ் பண்ண எல்லாம் தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் அப்போ எங்கே இருந்தாங்கன்னு வைங்க. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் கல்யாணம்னாலே வந்து முப்பது வயசு ஆகிடுது. பேரண்ட்ஸுக்கு ஆட்டோமேட்டிக்காக அறுபது அந்த மாதிரி வயசாகுது. என்ன, இந்த மாதிரி கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதோட என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த காலம் மாதிரி கல்யாணத்தை நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் கல்யாணத்தப்போ தான் பார்க்குறோன்னு இல்லை, சுற்றாத இடம் பாக்கி இல்லை. அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் சாட்டர்டே சண்டேயானா பீச்சு, பார்க்கு, சினிமா அப்படி சுற்ற தான் செய்கிறாங்க. அதுக்கு என்ன, இவங்க சொன்ன மாதிரி உபயோகமாக தட்டுக்கு சாமான் வாங்குறதுன்னா, இப்போ மாப்பிள்ளை வீடுன்னு வைங்களேன், பொண்ணுக்கிட்ட வந்து அம்மா உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிங்கம்மா, நான் ஜிபே பண்ணி விட்டுறேன் அந்த கடைக்கு அப்படின்னாங்கன்னா தீர்ந்து போச்சு. என்ன, இது அதே மாதிரி மண்டபம் ரெண்டு பேருமா சேர்ந்து பார்க்குறாங்களா, இதில் வந்து எந்த பிரச்சனையும் பொதுவாக வராது பாருங்கள். அதாவது மாப்பிள்ளை வீட்டில் வந்து தட்டு சாமான்லாம் சரியாக வைக்கல, எங்கள் பொண்ணு இதெல்லாம் யூஸ் பண்ணாததாக வச்சுட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வராது. என்ன மண்டபம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்களை பார்த்து சொல்கிற கம்ப்ளைண்ட் வராது. என்ன அதுக்கப்புறம் கேட்ரிங் சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், பூ அலங்காரம் வந்து பத்தலை, என்ன இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணுக்கிட்ட பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட சொல்கிற அந்த கம்ப்ளைண்ட்டே இருக்காது. ஏன்னா அழகாக சொல்லிடலாம், என்ன ஏன் பொண்ணும் பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னுட்டு. என்ன அது மாதிரி இதில் வந்து இன்னொரு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. என்ன தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் அலைஞ்சு அலைஞ்சு எல்லாம் பார்க்குறதுனால, ஓ கல்யாணம்னா இவ்வளோ வேலை இருக்கா அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறாங்கல்ல. அதனால் பின்னாடி சண்டை போடாமையாவது இருப்பாங்க பாருங்கள். என்ன அதனால் இப்போ ஆல்மோஸ்ட்டு அவங்களுக்கு நிறைய வேலை கொடுங்க இந்த மாதிரி. ஏன்னா சுற்றுறதோட உபயோகமாக சுற்றட்டுமே. வாழ்த்துக்கள்.